Vadapalani Murugan அருள், மழைக்காலம், மாலை நேரம்.
அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், மாலை நேரம், மணி ஐந்து நாற்பது. இன்னும் கோபுர விளக்குகள் போடவில்லை. மழையின் காரணமாக இந்த மாதிரி ஒரு காட்சி இருக்குது. ரெண்டு கோபுரத்துக்கும் இனிமேல் தான் விளக்கு போடுவாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தெற்கு கோபுரம் கிழக்கு கோபுரம் ஒன்றான காட்சி. இது வந்து குளம். அருள்மிகு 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 வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். மாலை நேரம், மழை நேரம். அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்கம் இந்த மாதிரியான மூன்று சித்தர்கள் தவம் செய்து அருள் செய்த வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், பெருமாள் கோயில். மழை நேரம். பதினெட்டு சித்தர்கள். ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்கம் தம்புரான் தவம் செய்த திருவ ஆதிபீடம். ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்கம் தம்புரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்த அதிசயம். கோயில் ஆர்ச்சுக்கு நேரே பில்லர் வரப்போகுது. Metro train set pillar. Vadapalani ஆண்டவர் திருக்கோயில் வந்து மழை நீர் பாதிப்புனால மின்சாரம் இல்லை, தெரு விளக்கெல்லாம் இல்லை. இங்கே வந்து இந்த பக்கம் ஆற்காடு ரோட் காருங்கெல்லாம் போகுது. மெட்ரோ ட்ரெயின் வேலை நடக்குது. இப்போ வந்து
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.